ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி monday. நம்ம வீட்டில் monday சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சாதம் வச்சுட்டு சிம்பிளாக தாங்க ஒரு லஞ்சு மெனு. இது வந்து நேற்று வடை போட்ட எண்ணெய் இருக்குது. அதிலே வந்து இந்த புளிச்சக்கீரை தொக்கு பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து டீ போட்டு 2 தடவை ஆறிடுத்துங்க எனக்கு போட்ட டீ. அதனால் இப்போ டீ ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து நல்லாவே தொக்கு வந்து எண்ணெயில் வதக்கி தாங்க வச்சேன். இன்றைக்கி லைட்டாக வந்து சாதம் கிளறதுக்காக கொஞ்சமாக சூடு பண்ணிக்கலாம். இட்லிக்கு தொட்டுக்கிறது வந்து வெறும் தக்காளி சாம்பார் தாங்க வைக்க போகிறோம். அது குக்கரில் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2, இது பெரிய தக்காளி 2, ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் வரட்டும். இட்லி வெந்துட்டு எடுத்துக்கிறேன். சாதமும் வெந்துட்டு சாதம் வச்சுக்கலாம். இதுவுமே தக்காளி சாம்பாருக்குமே 2 விசில் வந்துட்டுங்க. குக்கர் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டுக்கலாம். நேற்று வந்து சித்திரை மாதம் சித்திரை வருஷ பிறப்புக்கு வேலை செஞ்சது உடம்பு ரொம்ப டயர்டாக ஆயிடுச்சுங்க. அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு ஏந்திரத்துக்கு. அதனால தான் ஒரு கடகடன்னு ஒரு சிம்பிளாக ஒரு லஞ்சு. உருளைக்கிழங்குல தோல் கூட உரிக்கிறதுக்கு டைம் இல்லை. மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன்.
தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது தக்காளி சாம்பாருக்கு 2 விசில் வந்து ப்ரெஷர் போயிடுது. இதை நல்லா வந்து மழை மழைன்னு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லாவே கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி சாம்பாருக்கு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஒரு 5 பூண்டு பல் தட்டி வச்சுருக்குங்க, தோலோட தான் சேர்க்குறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு இணு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சாம்பார் தாளிச்சதை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கடலை மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்து கரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த தண்ணியை வேக வச்ச தண்ணியே கொஞ்சம் இருந்ததுங்க, அதனால் அதையே சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டி முட்டை இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கடலை மாவு கரைச்சி அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கொதி வரட்டும். உருளைக்கிழங்கு பொரியல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக வந்து இந்த நூடுல்ஸ் மசாலா சேர்த்துக்கலாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பசங்க சாப்பிட்றதுக்கு. அதனால் இந்த மசாலா நூடுல்ஸ் மசாலா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சும்மா ஃப்ளேவருக்கு தான். தக்காளி சாம்பாருமே நல்லா கடலை மாவு கரைச்சி ஊற்றி நல்லாவே கொதிச்சிதுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்பவும் திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் வந்து நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை இன்றைக்கி காலி ஆயிடுச்சு, அதனால் நான் அப்படியே தான் வைக்கிறேன். இந்த நூடுல்ஸ் மசாலா சேர்த்து லைட்டாக கொஞ்சம் இந்த சூட்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து புளிச்சக்கீரை சாதம் கிளறதுக்கு சாதத்தை வந்து நல்லா ஆற வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து கொஞ்சமாக தயிர் சாதம் கிளறுதுங்க. இதிலே வந்து நல்லா அந்த சூட்டோடவே சாதத்தை கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க, கொஞ்சம் கொல கொலன்னு. இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து தாளித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொல கொலன்னு இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம சூடோடு கிண்டுறோம் இல்லையா, அதனால் தண்ணி கொஞ்சம் கூட இருந்ததுன்னா சாப்பிட்றப்ப கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதான், தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதம் நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம சூடு பண்ண கீரையை சேர்த்துக்கலாம். இந்த கீரை இந்த மாதிரி தொக்கு செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேணுன்றப்ப மட்டும் எடுத்து சூடு பண்ணிக்குவாங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லா தாங்க இருக்கும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இட்லி தோசைக்கெல்லாம் நம்ம எப்போ வேணுன்றப்ப சூடு பண்ணிக்கோங்க. நம்ம உப்பு வந்து கீரையிலே போட்டு தான் தொக்கு பண்ணி வச்சுருந்தோம். இப்போ கொஞ்சமாக வந்து சாதம் சேர்த்துருக்குறோம் இல்லையா, அதனால் அந்த சாதத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கூட இருந்தாக்கா இதில் நல்லா ஊறி நம்ம மதியானம் சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா சூப்பராக எல்லா லஞ்சுமே நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுட சுட புளிச்சிக்கிற தொக்கு சாதம், அதுக்கப்புறம் தயிர் சாதம் கொஞ்சமாக செஞ்சு வச்சாச்சு. இதுக்கு ரெண்டுக்கும் நல்லா காம்பினேஷன் சூப்பராக வந்து ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் ஊற்றி எடுத்து வச்சாச்சுங்க. இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சாம்பார், அதுக்கப்புறம் பிரேக்கில் குடிக்கிறதுக்கு சப்போட்டா ஜூஸ் போட்டு வச்சாச்சுங்க. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வர மாதிரி இன்றைக்கி லேட்டாக இருந்தாலும் நல்லா சூப்பராக ஹெல்த்தான ஒரு சமையல் வேலை சீக்கிரமாக ஒரு மணி நேரத்துலேயே, ஒரு முக்கால் மணி நேரத்துலேயே முடிச்சிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.